அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆளுமைகள். பொதுவாக நண்பர் பாரி எங்கே போனாலும் அந்த கூட்டத்துக்கு நான் போகணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா மேடையில் இருக்கவங்க மட்டுமல்ல, எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க எல்லாரையும் பேர் சொல்லி பாராட்டக்கூடிய ஒரு நபர் வந்து செந்தூர் பாரி அவர்கள் தான். ஆனால் அவர் பாராட்டு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் எந்த மேடையில் இருக்காரோ அந்த மேடையில் போய் நாங்களும் போய் வந்து உட்காந்துக்குவோம். எங்களுடைய பூவுலக நண்பர்களின் முன்னெத்தி ஏர் திரு பாமையன் அவர்கள், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியக்கூடிய திரு கோவை சதாசிவம் அவர்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இருக்கக்கூடிய தோழர் காளிதாசன் அவர்கள், பூவுலகின் நண்பர்களாக நாங்களெல்லாம் வெளியே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்குள் பேசுகின்ற குரலாக இருக்கின்ற அன்புக்கினிய தோழர் கார்த்திகை சிவசேனாபதி அவர்கள். பொதுவாக எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்நாளில் ஒரு 2 மரத்தை வச்சு வளர்க்குறது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். செந்தூர் பாரி மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு அவருடைய வாழ்நாளில் ஒரு 1000 மரத்தை வளர்ப்பதற்கு ஒரு பெரிய ஆர்வமாக இருப்பாங்க. தோழர் காளிதாஸ் போன்றவர்கள்லாம் ஒரு காடுகளை காப்பாற்றுவதற்கு ஆசையாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஊரையே காட்டுக்குள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற வனத்துக்குள் திருப்பூர் நிறுவனத்தின் குமார் அவர்களுக்கும் வந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கத்தை பூவுலை என்ப சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பேசுவதற்கு முன்பாக இங்கே பூவுலை அமைப்பைச் சேர்ந்த இளம் புவியியலாளர் லோகேஷ் அவர்களும் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்களும் இந்த புவியின் வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு படிமங்களை வந்து அங்கே காட்சிப்படுத்திருக்காங்க. நம்ம காளிதாஸ் ஐயா சொன்னார்ல, 14 கோடி வருஷத்துக்கு முன்பாக பறவைகள் இருந்தன சொன்னாங்கல்ல, அந்த 14 கோடி வருஷத்துக்கு முன்பாக அந்த புவியில் இருந்த சில பொருட்கள் வந்து அங்கே வந்து இருக்கு. அதை பற்றி இந்த புவியின் வரலாறு குறித்து அவர்களிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவின், உலகத்தின் ஒரு முக்கியமான பிரச்சனை, இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்று நீங்கள் கேட்டால் அது நிச்சயமாக காலநிலை மாற்றம் தான். அதில் செகண்ட் தாட்டே கிடையாது. ஒரு ரெண்டு முறை சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கிளைமேட் சேஞ்ச் தான், காலநிலை மாற்றம் தான். நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சுல ஜூன் 4ஆம் தேதி, அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்தியாவின் கடைசி கட்ட தேர்தல் நடைபெற்ற அந்த 27, 28 தேதிகள் இருக்கு இல்லையா, லாஸ்ட் ஃபேஸ், 7வது ஃபேஸ் எலெக்ஷன்ஸ், அந்த தேர்தல் நடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இந்தியாவில் 250 பேர் உயிரிழந்துள்ளார்கள் வெப்ப அலைகளால். அந்த ஒரு வாரத்தில் மட்டும். அதுல 25 பேர் தேர்தல் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள், அவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இது என்ன நமக்கு சொல்லுதுன்னா, கிளைமேட் சேஞ்ச் வந்து எந்த அளவுக்கு புவியின் வெப்பத்தை அதிகரிப்பது என்பதை நம் கண் முன்னால் உணர்த்தி கொண்டிருக்கின்ற விஷயம் தான் அந்த புள்ளி வரதை சொல்றேன். இந்த புவியை மிகப்பெரிய ஒரு பேரிலிருந்து காப்பாற்ற முடியும் நம்பிக்கை தான் மேடையில் இருக்கின்ற அனைத்து செயல்பாட்டாலும் அதை நம்பித்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம், செயல்படுவோம். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நீங்க கிளைமேட் சேஞ்ச் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதிய இயல்பு இருக்கலாம், நியூ நார்மல். இந்த புதிய இயல்பு என்ன? தீவிரமான மழைப்பொழிவு, கடுமையான வெயில், வறட்சி, வெள்ளம், பனிப்பொழிவு, கடல் மட்டம் உயர்வு, இதெல்லாம் இருக்க போகுது. இது மாற போறதில்லை. இந்த புதிய இயல்புக்கு நாம் ஒரு தமிழ் சமூகமாக எப்படி தகவமைத்துக் கொள்ள போகிறோம் என்கிறதா முக்கியமான விஷயமா இருக்கும். இன்னைக்கு திருப்பூர்ல இருக்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அடுத்த சில ஆண்டுகளில் ஐரோப்பிய நாடுகள் நீங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு carbon tax போட போறாங்க. நீங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய உள்ளாடைகளோ இல்ல துணிமணிகளோ அது கார்பன் நியூட்ரல் ப்ராடக்டா இருந்தா தான் அவங்க வாங்குவாங்க. அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க, 2032க்குள் இந்தியா போன்ற வளர்ந்து வரக்கூடிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு ஒன்று அவங்க கார்பன் நியூட்ரல் பொருள்களை அனுப்பணும், இல்லைன்னா carbon tax போடணும்னு சொல்லிட்டாங்க. யாரு? நீங்க எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணீங்களோ அந்த நாடுகள் வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் எந்த நாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்தாலும் அது carbon tax போட்டு தான் வரணும், இல்ல கார்பன் நியூட்ரல் கம்பெனி தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தயாராவதற்கு அனைத்து நிறுவனமும் தயாராகி கொண்டிருப்பதை திருப்பூரில் இருக்கின்ற தொழில் முனைவோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2030க்குள் ஒரு நாளைக்கு நாள் ஒன்றுக்கு 5.7 மணி நேரம் வேலை நேரத்தை நாம் இழக்கப் போகிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு நம்ம அதிகபட்சம் போனா 8 மணி நேரம் வேலை செய்யணும். சரி, இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் வச்சா கூட 10 மணி நேரம் வேலை செய்யணும். ஆனால் அதில் 8 மணி நேரத்தில் 5.7 மணி நேரத்தை நாம் கடும் வெப்ப அலைகளுக்காக இழக்கப் போகிறோம் என்கிறது ILO என்கிற அமைப்பின் ஒரு ஆய்வு அறிக்கை. 5.7 மணி நேரம் வெளியே வர முடியாது. காலை 10:30 இருந்து சாயந்தரம் 3:30 மணி வரைக்கும் நீங்க வெளியே வர முடியாது, வீட்டுக்குள்ள தான் இருக்கணும். அப்ப நீங்க எவ்வளவு வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும், உற்பத்தி பாதிக்கப்படும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க 2030லாம் போக வேண்டாம். இந்த ஆண்டு 2024 மே மாதம் தமிழக அரசு ஒரு அறிவிப்பானை வெளியிட்டுச்சு, ஒரு கைட்லைன்ஸ். அது என்ன சொல்லுச்சுன்னா, காலை 10:30 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் எந்த கட்டிட தொழிலாளரும் வேலை செய்யக்கூடாது, எந்த ரோடு போடுற வேலையும் நடக்கக்கூடாது, எந்த விவசாய வேலையும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுச்சு. இது வந்து இன்னைக்கு, நாளைக்கு இந்த டெம்பரேச்சர்ஸ் இன்னும் கூடும்போது 10:30 இருந்து 3:30 மணி வரைக்கும் யாரும் எந்த வேலையும் செய்யாம ஒரு தண்ணியை மட்டும் குடிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லி தமிழக அரசு சொல்லும். அப்ப இந்த புதிய இயல்புக்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? அப்படி என்ன பண்ணணும்னா உங்க ஒர்க்கிங் ஹவர்ஸை மாத்தணும். காலைல 6 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், மாலையில 3:30 மணிலேருந்தும் 6:30 7 மணி வரைக்கும் 8 மணி நேரத்தை கனெக்ட் பண்ணி உங்க ஒர்க்கிங் ஹவர்ஸை நீங்க மாத்தணும். அதுக்கு நாம தயாரா இருக்கோமா? நம்மளோட தொழிற்சாலைகள் தயாரா இருக்கா? அலுவலகங்கள் தயாரா இருக்கா? இதெல்லாம் புதிய இயல்புகள். இனிமே நம்ம என்னதான் இன்னைக்கு கார்பன் நியூட்ரல் ஆனாலும் உலகம் இந்த புவியின் சராசரி வெப்பளவு 1.5 கூடிடும். அப்ப இந்த புதிய இயல்புக்கு நாம் எப்படி தகவமைச்சுக்க போறோம்? நம்மளோட உணவு உற்பத்தி முறைகளை எப்படி மாற்றி வச்சுக்க போறோம்? செயற்கை முறைகளை விட்டுவிட்டு பாமையன் அவர்கள் சொன்னதை போல் எப்படி இயற்கை விவசாய முறைகளுக்கு டிராட் ரெசிஸ்டன்ட் ஃபுட் கிராப்ஸ், வறட்சியை தாங்கக்கூடிய உணவுப் பயிர்களை நோக்கி நாம் போகணும். நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்குது, வெள்ளத்தை தாங்கக்கூடிய நெல் ரகங்கள் மட்டும் இருக்கு, ஆனால் நம்ம மறந்துட்டோம். அப்ப இந்த மாதிரி நாம் உணவுப் பயிர்களை நோக்கி நாம் எப்படி போக போகிறோம் என்பதுதான் நம்மை நாம் புதிய இயல்புக்கு தயார்படுத்திக் கொள்வதற்கான முக்கியமாக பணியாக இருக்கும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அர்காஸ் கன்வென்ஷன் இருக்கு. 1998 ஐரோப்பிய நாட்டில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய உச்சி மாநாடு. அந்த உச்சி மாநாட்டில் இந்தியாவும் கையெழுத்து போட்டிருக்க அந்த சாசனத்துல, சார்ட்டர்ல, அந்த 1998 அர்காஸ் கன்வென்ஷன் சார்ட்டர் என்ன சொல்லுதுன்னா, இன்டர் ஜெனரேஷனல் ஈக்விட்டி, தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை உறுதிப்படுத்துவதுதான் அனைத்து அரசுகளின் அனைத்து நாடுகளின் பொறுப்பு என்று சொல்கிறது. தலைமுறைக்கு இடையான சமத்துவம்னா என்ன? 2020 வாழக்கூடிய தலைமுறை எந்த மாதிரி பூமியில் வாழ்ந்ததோ அதே பூமியில் 2400 வாழக்கூடிய தலைமுறையும் வாழ வேண்டும். அதை உறுதிப்படுத்துவதுதான் இன்றைய தலைமுறையின் தலையாய கடமை என்கிறது அந்த அர்காஸ் கன்வென்ஷன். அடுத்து வரக்கூடிய சந்ததிக்கு நாம் வாழ்ந்த ஒரு பூமியை புவியை விட்டு செல்வது மட்டுமே நம்முடைய தலையாய பணி, கடமை என்பதை நாம் தயவு செய்து நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் நினைவுபடுத்திக் கொண்டு நினைவாற்றலில் தக்க வைத்துக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் காலநிலை மாற்றத்தின் பார்வையில் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.